ஹாய் மக்களே, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷடவுன். இன்றைக்கி கரண்ட் எப்போ வரும்னு தெரியல. காலையில் 9:30க்கெலாம் போயிடுச்சு. எனக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் கொஞ்சம் இப்போ தண்ணி மட்டும் கொஞ்சம் அவசரமாக பிடிச்சி வச்சுட்டேன். டிஃபன் வேலை ஆகலை, சமையல் வேலை ஆகலை, ஒன்றுமே ஆகலை வேலை. அதுக்கப்புறம் தான் நான் பார்க்கணும். சுத்தமாக சார்ஜ் வேறு இல்லை. அதனால தான் கடகடன்னு இந்த வீடியோ ஒன்று பேசி போட்டு விட்டுடலாம். நான் வேறு லைவ் வரேன், அது வரேன், இது வரேன்னு சொல்லி இந்த மதியம் கரண்ட்டு வந்தால் தான் வர முடியும். இல்லைன்னா சுத்தமாக இல்லை. இது சுத்தமாக 19 பாயிண்ட்டு தான் இருக்குது சொல்லப்போனால். டிஃபன் வேலை ஆகலை, பார்க்கணும் இதுக்கப்புறம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒரே இருட்டா. கரண்ட்டு வந்தால் தான் மக்களே. இதுதான் வெளியில். இங்கே தான் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதுதான் எதிர் போர்ஷன், தெரியுதா உங்களுக்கு? இதுதான் எதிர்க்க ஒரு போர்ஷன் இருக்குது. அது போர்ஷனு, அது வந்து ஹவுஸ் ஓனர் வீடு. இது பக்கத்து போர்ஷனு. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க. மேலே 2 ஃப்ளோர் இருக்கும் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா. 2 மாடி மொத்தம். இதில் பார்த்தீங்கன்னா 12 வீடு வரும். தெரியுதா பாருங்கள். அப்புறம் பின்னாடி இது ஒரு போர்ஷனு. இந்த பக்கம் தான் காலி மரம். அது அதனால பார்த்தீங்கன்னா பக்கத்து வீடு. இதுதான் மக்களே எங்கள் வீடு. இப்போதைக்கு கரண்ட் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டாக இருக்கும் வெளியில். கரண்ட் எப்போ வரும்னு தெரில, பசிக்குது வேறு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மக்களே, இன்றைக்கி செடி நான் நட்டு வச்சேன் இல்லைங்களா, அந்த பாலக்கீரை செடி சூப்பராக வந்துடுச்சு. இதெல்லாம் நல்லா துளுத்துருக்கு பாருங்கள், நல்லா துளுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா புதினா நட்டு வச்சேன் இல்லையா அன்றைக்கி, புதினாவோடது இதெல்லாம் தெரியுதா? இந்த 2 தொட்டி காலியாக இருக்குது. இதில் என்ன வைக்கிறதுன்னு தெரில. இந்த 2 தொட்டியில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே பழைய பழைய பாத்திர பண்டம். இதெல்லாம் வந்து பாத்திர கடையில் போடணும். இதெல்லாம் வேணான்ற சாமான் தூக்கி போடணும். இதெல்லாமே இதெல்லாம் குப்பை வண்டியில் போடுறது. இதெல்லாம் அன்றைக்கி 2-3 தடவை கழுவி வச்சிட்டேன். வெளியில் வச்சதால் ஒரே தூசி. இதை ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு போய் தூக்கி போடணும். இதெல்லாம் வேணான்ற திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பழைய புடவைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாமே கொண்டு போய்ட்டு தூக்கி போடணும். அதனால தான் இதை அப்படியே வெளியிலே வச்சுருக்கேன். சரிங்களா? வேறு என்ன, இதெல்லாம் நைட்டி துவைச்ச துணியெல்லாம் காயுது. இன்னும் ஒரே தூசியாக இருக்கான்னு பார்க்காதீங்க. அதை நான் 2 தடவை 3 தடவை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி காய வச்சிட்டேன். அது வெளியில் வச்சுருக்கிறதால பார்த்தீங்கன்னா ஒரே டஸ்ட்டாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் துணியெல்லாம் இருக்குது, பழைய துணி புடவெல்லாம். அதெல்லாம் தேடி கொஞ்சம் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பையில் போட்டு வச்சு எடுத்துகிட்டு போய் தூக்கி போடணும். அதனால் வெளியிலே போட்டு வச்சுருக்கேன். அதனால் ஒரே இது பார்த்தா தூசியாக இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ளீன் ஆகிடும் எனக்கு. இதுவே பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் புடவைலாம் அந்த இதில் கிடக்கு, பழைய புடவைலாம். சரி வேணான்ற புடவைலாம் எடுத்து மொத்தமாக அந்த பாத்திரக்காரன்ட்ட போட்டுடலாம் அப்படின்னா அதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அதாவது ஆசிரமத்தில் தான் கொடுத்துடலான்னு பார்த்தேன். அனாதை ஆசிரமம், சாரி, இந்த முதியோர் இல்லம்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் கொடுக்கலான்னு பார்த்தேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கட்டுறது கொஞ்சம் இந்த காட்டன் மாதிரி வரும் ஸ்டிஃப்னஸாக. அதெல்லாம் அவங்க வயசானவங்களாம் கட்ட மாட்டாங்க, கட்ட முடியாது அவங்களால. சரி அதனால் பார்த்துட்டு தான் நான் அதில் இது பண்ணலை, கொடுக்கல. அதனால் அப்படியே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கொடுத்துட்டு அவங்க கட்ட முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் வேண்டாம், சரி இப்போ பாத்திர கடையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள், இது இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் அயன் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக இதுவாகிடுச்சு, அந்த பொறி மாதிரி பட்டுருச்சு. நல்லாயிருக்கும் அந்த புடவை. சாரி, இல்லை இல்லை, இந்த புடவை இது நல்லாயிருக்கு. இது எங்கள் அண்ணன் பொண்ணு கேட்டா, அண்ணன் பொண்ணு கேட்டிருந்தா அன்றைக்கி வந்திருந்தா வீட்டுக்கு. சரி அவள் இதை எடுத்துக்கிறேன் அத்தை அப்படின்னா, அதனால் அவளுக்காக இதை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 4-5 புடவை எடுத்து வச்சுருக்கேன் அவளுக்கு வேணும்னுட்டு. அதனால் அவகிட்ட கொடுத்துட எல்லாம் நல்ல புடவை தான், எனக்கு கொஞ்சம் ஹைட்டு பத்தலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி அவகிட்ட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்திருந்தா. அவள்கிட்ட கேட்டிருந்தேன். நல்லா இருக்க புடவைலாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா. நல்ல புடவை தான், எல்லாமே புதுசு தான். ரொம்பலாம் நான் கட்டுறதே கிடையாது. ஒரு வேலைக்கு ஷோரூம் மட்டும் தான் கட்டின்னு போயிருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா இதுங்க நல்லா புது புடவை தாங்க இது, பழசுலாம் கொடுக்கல. எல்லாமே நான் கட்டாதது புதுசு தான் இது. பார்த்திங்கன்னா ஒயிட்டில் வரும்.
அதான் அவள் கேட்டிருந்தான் சொல்லிட்டு அவகிட்ட கொடுத்துடலாம். அதான் வரேன்னு சொல்லி சொன்னான். அதனால் அவளுக்காக எடுத்து வச்சிருக்கேன். வந்துட்டான்னா அப்படியே மொத்தமாக வச்சு பையில் வச்சு கொண்டு போய் கடையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு. இன்னும் 2-3 பையை தூக்கிட்டு போனோம், அந்த சாமான் பை இதெல்லாம். அதெல்லாம் வரட்டும்னா வெயிட் பண்ணி எடுத்து எல்லாத்தையும் வெளியில் போட்டு வச்சுருக்கேன். வேறு என்ன, இதெல்லாம் வந்து இதில் கொடுத்தீங்கன்னா கட்ட மாட்டாங்க வயசானவங்களாம். அதனால தான் இதை வந்து சரி அதெல்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். சும்மா ரொம்ப சாஃப்டாக இருந்தால் பரவாயில்ல, இது ஸ்டிஃபாக நிற்கும். அதனால் மட்டும்தான் கடையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டுட்டு ஏதாவது பாத்திரம் கீத்திரம் அதில் வந்துச்சுன்னா வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு. இருக்கிற பாத்திரமே எனக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் மேலே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன் நான். ரொம்ப 2 பேர் தானே, ரொம்ப பாத்திரம்லாம் வச்சுக்க மாட்டேன். எல்லாத்தையும் தூக்கி மேலே ஏற கட்டியாச்சு, இருக்கிறத வச்சுக்கும் போதும் அப்படின்னுட்டு. இந்த ரூமெல்லாம் நான் ஒரு தடவை காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து போட்டு அடைச்சி வச்சுருக்கேன். இதில் ஏன் அடைச்சி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேவையில்லாத அந்த சேரு, அப்புறம் அந்த பிளாஸ்டிக்கு இதெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. உடஞ்சி போய்னா துரு பிடிச்ச மாதிரி இருக்குது, யூஸ் பண்ணல. இதெல்லாம் இந்த பேப்பர்காரன் வந்தால் போடலான்னு பார்க்குறேன். இந்த பேப்பர்காரன் எப்படி தெரியுமா, இந்த இடியாப்பம் கதை தான். இடியாப்பம்னு ஒரு குரல் கேட்கும், வெளில ஓடி பார்த்தா ஆள் இருக்க மாட்டான். அதே மாதிரி தான் இந்த குட்டியான வண்டியில் வருவாங்க, அந்த மைக்கில் கத்திட்டு போவாங்க. அது இங்கே நான் சந்துக்குள்ளே இந்த பக்கம் வீடு உள்ளே இருக்குங்களா, அதை கேட்டுட்டு நான் வெளியில் ஓடுறதுக்குள்ளே பார்த்தா அந்த வண்டி குட்டியான வண்டி அந்த லாஸ்ட்டில் போய் நிற்கும். எத்தனை தடவை அந்த மாதிரி நான் விட்டுட்டேன் அந்த மாதிரி. அதனால தான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எனக்கு போடுறதுக்கு இல்லாமல் எனக்கே என் ரூமெல்லாம் அடைச்சி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இந்த பழசெல்லாம் தூக்கி வெளில தூக்கி கடைசிலன்னு பார்த்தாலும் ஆப்பிட மாட்டேன்றாங்க. அதே மாதிரி கடை ஒன்று இருக்குது, பேப்பர் கடை புதுசாக, பின்னாடி இரும்பு கடை. அவங்க கடைக்கு நானே ஒரு 3 தடவை போயிட்டு வந்துட்டேன். கடையெல்லாம் சாத்தியிருக்க ஆள் இல்லை. எதிர் கடையிலையும் சொல்லிட்டு வந்துட்டேன், கொஞ்சம் சொல்லுங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்ட்டு. என் பையன் ஒரு 2 தடவை போயிட்டு வந்துட்டான் அந்த கடைக்கு. அவன் போன நேரமும் கடையில் ஆள் இல்லை. இதை வர சொல்லிட்டு கூட வீட்டில் வர சொல்லி பழைய பேப்பர்லாம் இருக்குது, தூக்கி போட்டால் கொஞ்சம் இடம் ஃப்ரீ ஆகிடும்னு பார்த்தா அந்த ஆளுக்கு பார்த்தா கடையே திறக்க மாட்டேன்றாரு. என்ன தான் இப்போ தான் கடை திறந்தாங்க புதுசாக. சரி வர சொல்லலாம்னு பார்த்தா அந்த ஆள் கடையும் திறக்க மாட்டேன்றான், ஒன்றும் திறக்க. இது எப்படி தான் நான் கொண்டு போய் போடுறதுனே தெரில மக்கள். இதை கையிலெல்லாம் தூக்கின்னு போக முடியாது. அதை வண்டி கிண்டி இருந்தால் தான் தூக்கின்னு போகலாம். நம்மகிட்ட வண்டியும் கிடையாது. அதனால் அவங்களே வீட்டுக்கு வந்தாங்கன்னா போட்டுடலான்னு பார்க்குறேன், ஒன்றும் வேலைக்கே ஆக மாட்டேங்குது. எல்லாம் அந்த ரூமில் பழைய தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுடலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன்னா இந்த ரூம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இது ஃபுல்லாகவே இந்த பக்கம் சேரு, இந்த பக்கம் ஒரு ட்ரம்மு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சேரு, இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப ரூம் எனக்கே அடைச்ச மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் இந்த பேப்பர் கண்டை போட்டால் தான் க்ளீன் ஆகும் கொஞ்சம் ரூம். இதுதான் பாருங்கள், பின்னாடி அந்த சாரீலாம் அடுக்கி வச்சுருக்கேன். அந்த மேலே இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போடணும். அதெல்லாம் அப்படி எடுத்து வச்சுருக்கேன். ஐயோ பரவாயில்ல, கரண்ட் வந்துருச்சுங்க. நான் ஷடவுன் நினச்சேன், பரவாயில்ல கரண்ட் வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் வேலையை பார்த்துட்டு சார்ஜை போட்டுட்டு லைவ் நான் மதியம் வரேன். வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் போஸ்ட்டு போட்டுருவேன், கம்யூனிட்டி போஸ்ட்டு என்ன டைமில் வரேன் அப்படின்ட்டுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா எல்லாம் மதியம் சாப்பிட்டு ஃப்ரீயாக இருப்பீங்க. மதியம் கொஞ்சம் நேரம் விடுகதை பேசலாம் ஜாலியாக, சரிங்களா?
இப்போதைக்கு நான் போயிட்டு பூவா வந்தால் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டுன்னு சார்ஜும் போட்டுடுறேன். மதியம் சமையலையும் முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் நான் ஃப்ரீயாக வரேன். இதை தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நான் போட்டேன். சரிங்களா? மதியம் பார்க்கலாம். பை டாட்டா. எல்லாமே அதுக்கும் சமையல் பண்ணி சாப்பிட்டு ரெடியாக இருங்க. மதியம் பார்க்கலாம். Bye tata.